Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Salim Ali Centre for Ornithology and Natural ஹிஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். South India Centre for Wild Life Institute of India, Ministry of Environment Forest and Climate Change, Government of India. இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். இது இது கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பதினைந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட், உதவியாளர், ஒரு போஸ்ட்டு. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா graduate in biological sciences or equivalent degree, good knowledge of spoken and written Tamil and English. இதில் கூடுதல் விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயதிற்கு மிகாமல் இருக்கணும். அதுக்கிட்ட ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸும் எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதர கேட்டகரிக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. கிளிக் ஹியர்னு வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்க முகவரிக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். கோயம்புத்தூர் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது. அதுக்கடுத்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இதனுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், போயிட்டு விசிட் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இந்த வீடியோ மஸ்ட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.